அன்பு சகோதர சகோதரிகளே, வணக்கம். நம் ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை சொல்வோம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னித்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமென். நாம் விக்கிரக ஆராதனைகளை, குறிப்பாக நம்முடைய சுரூபங்கள், படங்கள் இவற்றை பற்றி நாம் தொடர்களில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த சுரூபங்கள் படங்களை பற்றி நம்ம பேசுகிறது பெந்தகோஸ்தக்காரங்களுக்கு பதில் சொல்கிறதுக்காக இல்லை, நிச்சயமாக உறுதியாக கிடையாது. நம்முடைய விசுவாச கோட்பாடுகளை, போதனைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா 40 வருஷமாக இந்த விசுவாச பயிற்சியில் நம்ம பின்னடைஞ்சு கிடக்கிறோம். இன்றைக்கி பாட்டி வந்து பேரம்பேத்திக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ இருக்க அம்மாவும் அப்பாவும் உங்கள் பேரம்பேத்திக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு உங்கள்கிட்ட என்ன இருக்குது? நீங்கள் கையில் வச்சுருக்க செல்ஃபோனை தவிர வேறு என்ன நீங்கள் சொல்லிக் கொடுக்க முடியும்? விசுவாசத்தில் ஒரு பின்னடைவு இருக்கிறது. அதுக்காகத்தான் முக்கியமாக அவங்க கேட்குற கேள்விக்காக, விமர்சனத்துக்காக இல்லை. ஏன்னா அவங்க எதனாலும் எப்போனாலும் பேசுவாங்க. அதாவது ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி குற்றாலத்தில் சீசன், நீங்கள் ஜூலை மாதத்துலேருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் சீசன் சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மக்கள் வருவாங்க. பயங்கர போக்குவரத்து நெருக்கடி இருக்கும். வரிசையில் நிப்பாட்டி குளிப்பாங்க. ரொம்ப நெருக்கடியாக இருக்கும். அந்த பாறையில் குளிக்கிற இடத்துல வசனம் எழுதி போட்டிருக்காங்க. என்ன? இயேசு சீக்கிரம் வருகிறார். அப்போ குளித்தவங்க பார்த்தவங்க அது என்ன நினச்சாங்களோ என்னமோ தெரியல. சீக்கிரம்னா அவங்களுக்கு என்னென்னு தெரியும், என்னென்னு தெரியாது. அதில் ஒருத்தர் வில்லங்கமான ஆள் கீழே கீழே பதில் எழுதுகிறார். இயேசு சீக்கிரம் வருகிறார்னு இவர் எழுதிட்டு போயிருக்கிறார் வசனகர்த்தா. இவர் கீழே என்ன பதில் எழுதுறார் தெரியுமா? சீசன் முடிய போகுது, சீக்கிரம் வர சொல்லு. பயங்கர காமெடிங்க. அவங்க பண்ணுறது முக்கால்வாசி காமெடியாக இருக்கும். அதனால் அது முக்கியமல்ல. இன்றைக்கு நமக்கு படங்கள், உருவங்கள் வழியாக கடவுள் செயல்படுகிறாரா?
படங்கள் உருவங்கள் என்பது நாம் பார்ப்பதற்கும் வணங்குவதற்கும் மட்டும்தானா? இல்லை அருளையும் பாதுகாப்பையும் கடவுளுடைய வல்லமையும் நமக்கு கொடுக்கிறதா? அதான் கேள்வி. திருச்சபையினுடைய போதனை என்ன தெரியுமா? படங்கள் உருவங்கள் வழியாக ஆண்டவர் செயல்படுகிறார். படங்கள் உருவங்கள் நமக்கு ஆண்டவருடைய அருளையும் பாதுகாப்பையும் வல்லமையும் கொடுக்கிறது. இப்போ திருச்சபையினுடைய போதனை என்ன, அதை கடைசியாக பார்ப்போம், பிறகு பார்ப்போம். இன்றைக்கு இரண்டு வகையான படங்கள் உருவங்கள் கடவுளுடைய அருளை பெற்றுக் கொடுக்கிறது. முதல் வகையான படம் அற்புதமான அதிசயமான படம். அதில் இன்றைக்கு ஒரு படத்தை இன்றைக்கு பார்க்குறோம். ஏன்னா 1754ஆம் ஆண்டு தென் அமெரிக்காவில் உள்ள கொலம்பியாவில் பாறைகள் நிறைந்த பகுதி. அந்த பாறைகள் நிறைந்த பகுதியில் கொய்தாரா அப்படிங்கிற ஒரு நதி ஓடுது. அந்த கொய்தாரா நதிக்கரையில் ஊர்கள் இருக்கிறது. அதில் ஒரு ஊர் தான் பொட்டோசி. அந்த பொட்டோசிங்கிற ஊரில் மரியா அப்படிங்கிற அம்மா, அதுக்கு ரோசா என்கிற ஒரு மகள். அந்த மகள் பிறந்ததிலிருந்தே வாய் பேச முடியாது, காது கேட்காது, ஊமை செவிடு. அப்போ இந்த அம்மா இந்த பொட்டோசிங்கிற ஊரில் இருந்து ஏதாவது ஒன்று வேணும்னா இப்பியாலஸ்ன்னு இன்னொரு ஊர் 6 கிலோமீட்டருக்கு, அந்த ஊருக்கு போயிட்டு போயிட்டு வரணும். அப்போ ஒரு முறை அந்த பிள்ளைய கூட்டிக்கிட்டு அந்த இப்பியாலஸுக்கு போயிட்டு திரும்பி வந்தாங்க. வரும்போது கொஞ்சம் களைப்பாக இருந்துச்சு. அந்த மலையில் ஒரு குகை மாதிரி இருந்தது. அதில் கொஞ்சம் ஓய்வு எடுத்தாங்க. உட்கார்ந்துருக்கும்போது பின்னாடி யாரோ கைட்டு தட்டுற மாதிரி இருந்துச்சு தோள்பட்டையில். திரும்பி பார்க்காங்க, யாரையும் காணோம். ரெண்டாவது தரம் தோள்பட்டையில் இப்படி தட்டினாங்க, திரும்பி பார்த்தா யாரும் இல்லை. மூணாவது தரம் இப்படி தட்டினோடனே பிள்ளையை தூக்கிட்டு ஓடி போயிட்டாங்க. ஏன்னா அந்த அம்மாவுக்கு ஊரில் சொல்லியிருப்பாங்க, அந்த பக்கம்லாம் பேய் பிசாசு இருக்குது, அந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்னு. அப்போ என்ன மாதிரி தூக்கிட்டு ஓடியான்ட்டான். கொஞ்ச நாள் கழித்து அதே மாதிரி அந்த இப்பியாலஸுங்கிற ஊருக்கு போயிட்டு தன் மகளை முதுகில் கட்டி ஏன்னா முதுகில் தான் பிள்ளைய சேலையில் கட்டி தூக்கிட்டு வருவாங்க. அப்படி முதுகில் கட்டி பிள்ளையை தூக்கிக்கிட்டு தன் சொந்த ஊருக்கு பொட்டோசிங்கிற ஊருக்கு வந்துக்கிட்டு இருந்தா, வரும்போது பயங்கரமான காற்று அடிக்குது, நடக்க முடியல. உடனே தன் மகளை கீழே இறக்கி விட்டுட்டு அந்த மலையில் இருக்கிற அந்த குகையில் போய் கொஞ்சம் ஓய்வு எடுக்கன்னு உட்காந்துட்டான். இப்போ ஓய்வு எடுக்கிற மகளுக்கு என்ன, அவ வரும்போது ஜாலியாக வந்தாள், அதனால் அவ விளையாட போயிட்டான் மகன்.
விளையாட போன மகா கொஞ்ச நேரத்தில் அங்கேருந்து சவுண்ட் அம்மா அம்மா அம்மான்னு கூப்பிட்றான். இவ சுற்றி சுற்றி பார்க்குறா. மக பேச மாட்டாளா, ஊமலா, தான் மகள் தானான்னு திரும்பியும் பார்க்குறா. மக தான் அம்மா அம்மா அம்மான்னு கூப்பிட்றா. அவ என்னன்னு கேட்கா. ஒரு அம்மா நிற்காங்க வாமா. அப்போ காதும் கேட்குது இவளுக்கு. ஒரு அம்மா நிற்காங்க வா. இவ அதிர்ச்சி பயத்தில் ஓடி போய் பிள்ளையை தூக்கிட்டு வீட்டுக்கு ஓடி போயிட்டான். ஊரில் எல்லாரும் கேட்காங்க, என்னாச்சு உன் பிள்ளைக்கு, ஊமையாக இருந்தால் செவிடு பேச கேட்க தெரியாது, ஆனால் இப்போ நல்லா பேசுகிறா, காது கேட்குது என்னன்னு கேட்குறாங்க. இப்போ இவளுக்கு ஒன்றும் பதில் சொல்ல தெரியல. ஆனால் இந்த சின்ன குழந்தை ரோசா தினமும் அந்த மலையில் போய், ஏன்னா இதுதான் அந்த அம்மாவை பார்த்துருக்குது, அந்த மலையில் போய் மெழுகுதிரி பொருத்தி வைக்க, அங்கே பூ போட்டு வைக்க தினமும் போயிட்டு போய் ஒரு நாள் இந்த பிள்ளையை காணோம். ஊரு பூரா தேடி பார்க்குறா மரியா, தன் பிள்ளையை காணோம். அப்போ இவளுக்கு தெரியும் உறுதியாக இவ அங்கே தான் போயிருப்பா. ஒன்று இந்த அம்மா அங்கே ஓடுறாங்க. போய் அந்த மலையில் அந்த குகை பக்கத்தில் பார்த்தா அதை விட பெரிய அதிர்ச்சி என்னன்னா, அந்த தன்னுடைய மகள் ரோசா இன்னொரு சின்ன பையனோட விளையாண்டுக்கிட்டு இருக்கிறான். அந்த பையன் பார்க்கறதுக்கு அழகாக தெய்வீகமாக இருக்கான். ஐயையோ, இங்கேயாவது இப்படி ஒரு பையன், பக்கத்தில் அம்மா நிற்கிறாங்க. அப்போதான் அவளுக்கு தெரியுது, ஐயையோ இது மாதாவும் இயேசுங்களா. ஓடி போய் தன்னுடைய மகளை தூக்கிட்டு வீட்டுக்கு ஓட்டோட்டமாக ஓடியாந்துட்டா. ஆனால் யார்கிட்டையும் சொல்லலை, இப்படி மாதாவை பார்த்தேன்னு சொல்லலை, ரெண்டு பேருமே சொல்லலை. ஏன்னா ஊரில் என்ன சொல்லுவானுங்கன்னு தெரியாது. கொஞ்ச நாள் கழித்து இந்த சின்ன பொண்ணு ரோசா சுகம் இல்லாமல் படுத்துது, இறந்து போச்சு. இந்த அம்மாவுக்கு அதிர்ச்சியும் சோகமும். நல்லா பேசி நல்லா இருந்த பிள்ளை படுத்த படுக்கையாகி செத்து போயிட்டாள. உடனே குழந்தைய தூக்கிட்டு அந்த குகைக்கு திரும்ப போகிறான். அங்கே போய் அம்மாட்ட கேட்கணும். அப்போ அங்கே போய் அந்த குழந்தைய அந்த குகையில் முன்னாடி போட்டுட்டு அழுகிறான். என் பொண்ணுக்கு நீங்கள் தானம்மா பேச வச்சிங்க, நீங்கள் தானம்மா காது கேட்க வச்சிங்க, ஒவ்வொரு நாளும் இங்கே வந்து மெழுகுதிரிலாம் பொருத்துவாள, உங்களுக்கு பூவெல்லாம் போடுவாள, என் பிள்ளையை காப்பாற்றுங்கம்மா, உயிர் கொடுங்கம்மா அப்படி ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அப்படி மூச்சு விட்டு சத்தம் கேட்கு. முன்னாடி குனிஞ்சு பார்க்க அவருடைய பிள்ளை, அவருடைய மகா மூச்சு விட்டு கண்ணு திறக்கிறா. தூங்கிக்கிட்டு இருந்தவ எந்திரிச்ச மாதிரி எந்திரிச்சிட்டா. மரியாள் தன் மகன் வழியாக அவளுக்கு உயிர் கொடுக்கிறாள். இறந்து போனவள் உயிரோடு வருகிறாள்.
பிள்ளையை தூக்கிட்டு ஊருக்குள்ளே வந்துட்டா. ஊரில் பெரிய கூட்டம் கூடி நிற்குது. ஏன்னா செத்து போன பிள்ளையை எங்கே தூக்கிட்டு போனான்னு தெரியல. வரும்போது பிள்ளை உயிரோடு வருது. எல்லாரும் கேட்குறாங்க, எப்படி எப்படி உன் பிள்ளைக்கு எப்படி உயிர் கிடச்சிது சொல்லு. அன்னைக்குன்னா ஊமை பிள்ளை பேசிச்சது, இன்னைக்கு உயிர் கிடச்சிது என்னன்னு சொல்லு. எல்லாரும் கேட்ட உடனே இவ உண்மையை சொல்லிட்டா. சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறான். அங்கே கூட்டிகிட்டு போய் இந்த இடத்துல தான் மாதா காட்சி கொடுத்தாங்க, இந்த இடத்துல தான் மாதாவையும் அந்த குழந்தை இயேசுவையும் பார்த்தேன். இப்போ எல்லோரும் தேடி பார்க்காங்க, ஒன்றையும் காணும். அப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, அதுவும் அந்த குகையில் பாருங்கள், ஒரு பெரிய படம் இருக்குது பாருங்கள் அப்படிங்கிறாங்க. இந்த மரியாவும் ரோசாவும் இது வரைக்கும் அந்த படத்தை பார்த்ததே இல்லை. இத்தனை தடவை வந்திருக்காங்க, பார்த்ததில்லை. அந்த வழியை எத்தனையோ பேர் போயிருக்காங்க, யாருமே பார்த்தது கிடையாது. முதல் முறையாக தான் மரியா ரோசாவே பார்க்காங்க. அந்த பாறையில் குகையில் பின்னாடி அழகான படம். அந்த படத்தில் மாதா ரத்தினங்களெல்லாம் வச்ச ஆடை அணிஞ்சிருக்காங்க, பெரிய மகாராணி மாதிரி இருக்கிறாங்க. தலைமுடி நல்லா விரிந்த தலைமுடி, கையில் முழங்கை வைக்கு தலைமுடி விரிஞ்சு கிடக்குது. மாதாவுக்கு கையில் குழந்தை இயேசு வச்சுருக்கிறாங்க. மாதாவுக்கு இந்த பக்கம் வலது பக்கம் புனித தோமினிக் முழங்கால் போட்டிருக்கிறாரு. மாதா அவங்ககிட்ட ஜெபமாலை கொடுக்குறாங்க. மாதாவுக்கு இடது பக்கத்தில் புனித பிரான்சிஸ் அசிசியார் முழங்கால் போட்டிருக்கிறாரு. குழந்தை இயேசு அந்த அவங்க பிரான்சிஸ் துறவிகள் இடுப்பில் கட்டக்கூடிய அந்த கச்சை கயிறை அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா புனித பிரான்சிஸ் அசிசியும் புனித தோமினிக்கும் அந்த மத்திய தென் அமெரிக்காவில் நற்செய்தி அறிவிக்கிறதுக்கு நிறைய பேர் மனம் மாறுறதுக்கு இவங்க முக்கியமான காரணம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மாதாவுக்கு ஒரு பெரிய கிரீடம் வச்சுருப்பாங்க. ஆண்டவர் இயேசுவுக்கும் பெரிய கிரீடம், அவங்க தலைக்கு மேலே பெரிய கிரீடமாக இருக்கும். இந்த கிரீடம் மட்டும்தான் இடையில பக்தர்கள் யாரோ வரைஞ்சிருக்காங்க. அது மட்டும்தான் அங்கே மனிதர்களால் வரையப்பட்டது. இந்த ரெண்டு கிரீடம் மட்டும். மற்றது எல்லாமே அற்புதமான படம். இந்த படத்தை பார்த்தோன்னே எல்லாருக்கும் ஆச்சரியம், இப்படி ஒரு படம் இது வரைக்கும் நம்ம இடத்துல பார்த்ததே இல்லையே. ஒன்று ஊருக்குள்ளே போய் சொல்கிறாங்க, பக்கத்து ஊருக்கு போகிறாங்க, எல்லாம் கூட்டம் கூட்டமாக வராங்க. அப்போ அவங்க வர்றது மட்டும் கிடையாது, இதை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு அறிவியல் அறிஞர்கள், சயின்டிஸ்ட், ஜியாலஜிஸ்ட், மண்ணியல், கனிமவியல் அறிஞர்கள் எல்லாரும் வந்து பார்க்காங்க. அந்த பாறையை உடைக்காங்க. ஏன்னா இது பெயிண்டால் வரைஞ்சிருக்கா, மையால் வரைஞ்சிருக்கா, எப்படி வரைஞ்சிருக்கு செக் பண்ணுறாங்க. உரசி உரசி பார்க்குறாங்க, பாறையை உடச்சி உடச்சி பார்க்காங்க. உடைக்க உடைக்க அந்த ஓவியம் உள்ளே போய்கிட்டே இருக்குது. உள்ளே ஓட்டை போட்டு தொலை போட்டு பார்க்குறாங்க. போட போட உள்ளே ஓவியம் இருக்குது. அந்த ஓவியம் மலைக்கு உள்ளேயே ஃபுல்லாக நிரம்பி இருக்குது. அப்போ தான் சொன்னாங்க, இது மனிதர்கள் வரைந்ததும் அல்ல, இது பெயிண்ட் மையால் வரைந்ததில்லை, இது அற்புதமான ஒரு ஓவியம்.
வான தூதர்கள் வரைஞ்சாங்களா? யார் வரைஞ்சா? ஏன்னா அந்த படத்தை போலவே அந்த மலையும் அதே கலரில் இருக்குது. அந்த இடம் ஒரு திருத்தலமாக மாறிவிட்டது. அந்த படத்துக்கு முன்னாடி போய் யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ, திருயாத்திரிகள் வராங்களோ, அவங்க வாழ்க்கையில் அற்புதம் நடக்குது. அப்போ அங்கே உள்ள ஒரு குருவானவர் அருட்திரு ஜான் டி சாண்டா கெட்ரூடி அப்படிங்கிற குருவானவர், அவருக்கு பார்வை கொஞ்சம் கம்மி. அப்போ அவர் இந்த இடத்துல ஒரு பெரிய கோயில் கட்டணும், திருத்தலம் கட்டணும் அப்படின்னு நிறைய பேரை பார்த்து முயற்சி பண்ணி பேசி எடுத்து ஒரு 10 வருஷம், ஏன்னா 1754 இந்த மாதாவோட இந்த படத்தை பார்க்குறாங்க. 1764 ஓரளவு கோயில் கட்டுறதுக்கு பணம் கிடச்சிருச்சு. ஒரு பெரிய பிரம்மாண்டமான கோயில் அங்கே கட்டுறாரு. கட்டிட்டு அந்த படம் அந்த கோயிலுக்கு உள்ளேயே இருக்குது, அந்த பீடத்தில் இருக்குது. அந்த படத்துக்கு முன்னாடி இருந்து நன்றி சொல்லி ஜெபம் பண்ணுறார். இவ்வளோ அருமையான கோயிலை கட்டி கொடுத்தீங்களா ஆண்டவரே, அம்மா உங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு பார்வை கிடச்சிருச்சு. பாருங்க, அற்புதத்துக்கு மேலே அற்புதம் எங்கே நடக்கு? அந்த படத்தில் நடக்கிறது. 1952ஆம் ஆண்டு திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் அந்த இடத்தையும் அந்த படத்தையும் அவர் லேடி ஆஃப் லஸ் லஜாஸ், ஏன்னா லஸ் லஜாஸ் அப்படின்னா பாறைன்னு அர்த்தம். அப்போது பாறையில் உள்ள நம் அன்னை, அவர் லேடி ஆஃப் லஸ் லஜாஸ், லஸ் லஜாஸ் மாதா என்று அதை அங்கீகாரம் கொடுத்து அந்த படத்தையும் அற்புதத்தையும் அவர் பிரகடனப்படுத்துகிறார். இன்றைக்கு அந்த ஆலயம் ஒரு மைனர் பசிலிக்காவாக இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பெரிய திருத்தலமாக இருக்கிறது. ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே போய்கிட்டே இருக்கிறாங்க. பாருங்க, படங்கள் வழியாகவும் ஆண்டவர் செயல்படுகிறார், அற்புதங்களை செய்கிறார். அந்த அற்புத படங்கள் அற்புதங்களை செய்கிறது. லஸ் லஜாஸ் அன்னை உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். அடுத்த தொடரில் இன்னொரு அற்புதமான படத்தை பற்றி நாம் பார்ப்போம். இந்த செய்தியை கேட்கிற இந்த செய்தி மட்டுமல்ல, தொடர்ந்து எந்த செய்தியை கேட்டாலுமே ஒரு வேண்டுகோள், செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே லைக் போடுங்க. இந்த யூடியூப்பில் முதல் பட்டன் அதுதான், லைக் தம்ஸ் அப், அதை போடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ வாட்ஸ்அப்லேயோ எல்லாருக்கும் அனுப்புங்க.
பெரிய நற்செய்தி அறிவிப்பணி அதுதான். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எத்தனை பேருக்கு ஃபார்வர்ட் பண்ண முடியுமோ, ஏன்னா உங்களுக்கு கிடைச்ச இந்த செய்தி இன்னும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு போய் சேரணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். முக்கியமாக அன்பான வேண்டுகோள். ஆண்டவரே, எல்லாம் வல்ல இறைவா, இதோ இந்த தொடரிலே லஸ் லஜாஸ் அன்னையை அவரை பற்றியான செய்தியை கேட்ட இந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் அன்னையின் பரிந்துரையிலே ஆசீர்வதிப்பீராக. அன்னையைப் போல விசுவாசத்தில் உயர்ந்து நிற்கும்படியாகவும், அன்னையைப் போல உம்மோடு நாங்கள் முழுமையாக இணைந்து நிற்கும்படியாகவும் ஆண்டவரே, இந்த நாளில் ஒவ்வொருவரையுமாய் குறிப்பாக அவருடைய குடும்பத்தின் எல்லா தேவைகளுக்காக ஜெபிக்கின்றேன். அவருடைய தொழில் முயற்சிகளை நீர் ஆசீர்வதியும். அவருடைய எல்லா ஜெபங்களும் லஸ் லஜாஸ் அன்னை வழியாக கேட்கப்பட்டு அற்புதம் நடப்பதாக ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் கூடவே இருந்து ஆசீர்வதித்து வழிநடத்தி பாதுகாப்பாராக. ஆமென்.